வணக்கம். இப்போ அருமையான சுவையில் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக thengai sadam, அதற்கேற்ற மாதிரியே senaikilangu masala poriyal இதாங்க இப்போ செய்ய போகிறோம். இதுக்கு தேவையான எல்லா பொருளுமே எடுத்து வச்சுருக்குங்க. எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தாளிக்க கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேங்க. தேங்காய் சாதம்னால இதில் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சுங்க. அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு பொரியல் கூடவே அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, இது கூடவே ரெண்டு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, இது கூடவே பத்து பதினஞ்சு முந்திரி பருப்பு. இது ஆப்ஷனல் தாங்க, விருப்பப்பட்டால் சேர்த்திக்கலாம். இப்போ நான் முந்திரி பருப்பு சேர்த்திருக்கேங்க. நீங்கள் முந்திரி பருப்பு இல்லாத பட்சத்தில் வறுத்த வேர்க்கடலையும் கூட சேர்த்திக்கலாம். இப்போ லேசாக வறுபட்டுருச்சுங்க முந்திரி பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாமே. இது கூடவே பொடியாக நறுக்குன இஞ்சி சிறிதளவு எடுத்திருக்கேங்க. நீங்கள் துருவியும் கூட சேர்த்திக்கலாம். இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இது கூடவே ரெண்டு பச்சை மிளகாய், ரெண்டு வரமிளகாய், சிறிதளவு கருவேப்பிலை, இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இது கூடவே சிறிதளவு பெருங்காயத்தூள். இப்போ துருவி வச்ச தேங்காவை சேர்த்திக்கலாங்க. அரை மூடி தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. தேங்காவை நல்லா வதக்கிக்கிட்டால் உங்களுக்கு thengai sadam கெட்டு போகாமல் இருக்குங்க. அதே மாதிரி நீங்கள் thengai sadam செஞ்ச பிறகு கொஞ்சம் சூடு ஆற வச்சு லஞ்ச் பாக்ஸில் பேக் பண்ணி எடுத்துகிட்டு போகும்போது உங்களுக்கு கெட்டு போகாது. இப்போ தேங்காய் நல்லா வதங்கிருச்சுங்க. இது கூட சாதத்தை சேர்த்திக்கலாம். இரநூறு கிராம் பக்கம் சாப்பாட்டு புழுங்கல் அரிசி எடுத்துங்க. உதிரி உதிரியாக வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ லோ ஃப்ளேமில் வச்சுருக்கேங்க. டேஸ்ட்டு பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா கடைசியாக கொஞ்சமாக பொடி உப்பு கலந்துக்கலாம். இப்போ thengai sadam தயாராகிடுச்சுங்க. பொரியலுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ senaikilangu masala பொரியலுக்கு தாளிச்சு விடுறதுக்குங்க கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கிறேன். எண்ணெய் சூடாகட்டும். senaikilangu பொடி பொடியாக நறுக்கிங்க. குக்கரில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி, அரை உப்பு, கொஞ்சமாக காரல் தன்மை எடுக்காமல் இருக்க சேனக்கிழங்குக்கு புளித்தண்ணியும் கொஞ்சம் விட்டு குக்கரில் பொடியாக நறுக்கிறதுனாலங்க ஒரு விசில் வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். மூணு பெரிய பல் பூண்டு பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்குங்க. இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே சிறிதளவு கருவேப்பிலை. பொரியலில் அரை உப்பு போட்டு வேக வச்சுருக்கிறதுனாலங்க இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாம் நல்லா வதங்கிருச்சுங்க. லோ ஃப்ளேம் வச்சுக்கலாம். மசாலா பொடி எல்லாமே கலந்துக்கலாங்க. மஞ்சள் பொடி போட்டு வேக வச்சுருக்கிறனாலங்க இதில் மஞ்சள் தூள் சேர்த்திக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள், அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்தளவு சேர்த்திக்கலாம். ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள். நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ வேக வச்ச senaikilangu சேர்த்திக்கலாம். இப்போ மெதுவாக ஒன்று சேர நல்லா கலந்து விட்டுக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டுங்க. உப்பு காரமெல்லாம் பிடிக்கட்டும்.
இப்போ பொரியல் தயாராகிடுச்சுங்க, இறக்கி வச்சுக்கலாம். இப்போ அருமையான சுவையில் thengai sadam அதற்கேற்ற மாதிரியே சேனக்கிழங்கு மசாலா பொரியல் செய்துட்டேங்க. இப்போ லஞ்ச் பாக்ஸில் போட்டுக்கலாங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.